அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் 25ஆம் தேதி 9/7/2025 புதன்கிழமை, வளர்பிறை சதுர்தசி திதி, மூலம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இன்று. இனி 12 லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. சிலருக்கு வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று வரும் அமைப்பும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் மேம்படும் நாளாகவும், தந்தையின் ஆரோக்கியமும் ஆதரவும் இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலருக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்கும். காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தான் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்று இருக்கிறது. ஒரு சிலருக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள தோன்றும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறையும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் மிக்க நல்ல நாளுங்க இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, எச்சரிக்கை மிகுந்த நாளாக இன்னைக்கு இருக்கிறது. பதற்றம், தடுமாற்றம், மறதி இருக்கும் நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். ஒரு சிலருக்கு தந்தையின் உடல் நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு சண்டை சச்சரவுகள், சட்ட சிக்கல்கள் வரும் நாளாகையால் மிகுந்த கவனம் தேவை. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட நிதான போக்கை கடைபிடிக்கும் நாளுங்க இன்னைக்கு. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்கவும். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளுவும் தடுமாற்றம் உள்ள நாளாகையால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் கடின உழைப்பும் தடை தாமதங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வீண் அலைச்சல்களும் செலவுகளும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். மிதுனம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகளை அடையும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. கணவன் மனைவி உறவு பலப்படும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் நன்மையில் முடியும் நல்ல நாளுங்க. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி கூடும் அற்புத நாள். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஆர்டர்களும் ஸ்டாக் கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புத நாளுங்க இன்று. கடகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் சற்று கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு கடன் உபாதைகளும் கொடுக்கல் வாங்கல்களில் சங்கடங்களும் தோன்றும் நாளாக இருப்பதால் நிதானம் தேவை. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு நன்மைகளை தரும் நல்ல நாளுங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் சாதகமான நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு சுமாராகவே இருக்கும். சிம்மம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்று. ஒரு சிலருக்கு அறிவு, ஆற்றல், புத்திசாலித்தனம் வெளிப்படும் நாளாகவும் பெரிய மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் மேம்படும் நாளாகவும் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். நிர்வாகம் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு பெரிதாக இருக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளாகவே தாங்க இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல நாளுங்க இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு மறதி, தடுமாற்றம் இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக கையாள வேண்டும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பராமரிப்பு செலவினங்கள் உள்ள நாளாக தாங்க இருக்கு. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு கூடினாலும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு நன்மையை தரும் நல்ல நாளுங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு உற்பத்தி பெருக்கமும் இயந்திரங்கள் உபகரணங்கள் வாங்கும் யோகமும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாளுங்க இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் இன்று. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் திடீர் மாற்றங்களும் சிறு பிரயாணங்களும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது.
ஒரு சிலர் மனை வாகனம் விற்க வாங்க ஒப்பந்தங்கள் போடும் நாளாக கூட இன்னைக்கு இருக்கும். சில காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் நல்ல நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புத நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் மிக்க நல்ல நாள் தாங்க இன்று. விருச்சகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாக இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நல்ல நாளுங்க. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாகையால் பேச்சில் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடினாலும் பொருளாதார மேன்மை உள்ள நல்ல நாளுங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாளுங்க இன்றைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். தனுசு லக்ன அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களால் நன்மைகளும் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் அனுகூல போக்கும் உள்ள நல்ல நாள் தான். இன்னும் சிலர் செயற்கரிய செயல்கள் செய்து பெருமைப்படும் நாளாகவும் பிள்ளைகளின் ஆதரவும் தந்தையாரின் ஆரோக்கிய மேன்மைகளும் இருக்கும் அற்புத நாளுங்க இன்று. காதலர்களுக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நல்ல நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் தனித்தன்மை வெளிப்படும் நாளாகவும் ஒரு சிலருக்கு தலைமை பண்பு கிடைக்கும் நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு சுமாராகத்தான் இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும் நல்ல நாள் இன்று. மகரம் லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். வாகனம் மற்றும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவைப்படும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு கூடும் நாளாகவும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தியும் பழுதுபார்ப்பு மற்றும் பராமரிப்பு செலவுகளும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளுங்க இன்று.
கும்பம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களால் லாபங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளினால் அனுகூல போக்கும் இருக்கும் அற்புத நாள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நன்மையில் முடியும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாளுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் நாள் தாங்க இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புத நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க நல்ல நாள் இன்று. மீனம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாக இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு தொழில் சிந்தனைகளும் பொறுப்புகளும் இருக்கும் நாளாகவும் பொருளாதார மேன்மைகள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்திருந்த கடன் உதவிகள் கிடைக்கும் நாளாக கூட இருக்குங்க. காதலர்களுக்கு மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் வேலை பளு இருந்த போதும் முதலாளிகள் மற்றும் நிர்வாகத்தினுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.